السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உதவியால் இந்த காலை வேளையிலே அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை படிப்பதற்காக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே அல்லாஹு தஆலா நம்மை தேர்வு செய்திருக்கிறான் அவனுடைய கலாமை கற்றுக்கொள்வதற்காகவும் கற்றுக் கொடுப்பதற்காகவும். அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து நம்முடைய முயற்சிகளை கபூல் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்கராவினுடைய தப்சீரை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் 180, 181, 182 ஆகிய மூன்று வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா 180வது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குதிப அலைக்கும் இதா ஹதர அஹதகுமுல் மௌத்து இன் தரக கைரனில் வசிய்யது லில்வாலிதைனி வல் அக்ரபீன பில் மஅரூஃபி ஹக்கன் அலல் முத்தகீன். உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும்போது அவர் ஏதேனும் ஒரு செல்வத்தை விட்டு செல்வாராயின் அவர் தன் பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் நல்ல முறையில் வசியத் செய்து கொள்ளட்டும். அவ்வாறு வசியச் செய்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, ஹக்கன் அலல் முத்தகீன், பயபக்தியாளர்களுக்கு இது கடமையாகும் என்றும் சொல்கிறார். 181வது வசனத்தில் ஃபமன் பத்தலஹு பஅதமா சமிஅஹு ஃபஇன்னமா இஸ்முஹு அலல்லதீன யுபத்திலூன இன்னல்லாஹ சமீஉன் அலீம். எவர் இந்த மரண சாசனத்தை செவியேற்ற பின்பும் அதை மாற்றி விடுகிறாரோ அதன் குற்றம் அதை மாற்றியவரையே சாரும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுப்பவனும் நன்கறிபவனும் ஆவான். 182வது வசனத்தில் ஃபமன் ஹாஃப மின் மூசின் ஜனஃபன் அவ் இஸ்மன் ஃபஅஸ்லஹ பைனஹும் ஃபலா இஸ்ம அலைஹி இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். யார் வசியத் செய்பவரிடம் அநீதியையோ பாவத்தையோ அஞ்சி அவர்களுக்கிடையே வசியத்தை சீர் செய்து சமாதானம் செய்தால் அவர் மீது குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று வசனங்களும் வசியத் என்ற ஒரு இபாதத் பற்றி பேசுகின்றன. பொதுவாக வசியத் என்கிற சொல் நம்மத்தியிலே அறிமுகமான ஒரு பரிச்சயமான சொல்லாக இருந்தாலும் அதிகமான மக்கள் வசியத் என்று சொன்னால் மரணத்திற்கு முன்னர் ஒருவர் பொதுவாக நான் மூத்தானால் என்னை இவர் தொழுவிக்க வேண்டும், இவர் குளிப்பாட்ட வேண்டும், அல்லது என்னை இந்த மக்பராவில் அடக்கம் செய்ய வேண்டும் என்பன போன்ற செய்திகளை சொல்வதுதான் வசியத் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இங்கே சொல்லப்படக்கூடிய வசியத் என்பது நம்முடைய பொருளாதாரத்தோடு தொடர்பான வசியத் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இஸ்லாம் வலியுறுத்துகிற வசியத்தும் அதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மற்ற நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல என்னை இவர் குளிப்பாட்ட வேண்டும், இவர் தொழுகை நடத்த வேண்டும், இந்த மக்பராவில் என்னை அடக்க வேண்டும் என்பன போன்ற வசியத்துக்களை பொறுத்தவரையில் அது அனுமதிக்கப்பட்டவைதான். ஆனால் வலியுறுத்தப்பட்ட வசியத் என்பது நம்முடைய பொருளாதாரத்தோடு தொடர்பான வசியத் என்பதை முதலிலே நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா ஒருவருக்கு மரணம் வருகிற போது அவர் தன்னுடைய வசியத்தை செய்வது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார். மரணம் வருகிற போது என்றால் தப்சீர் ஆசிரியர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும் போது மரணத்தின் அடையாளங்கள், இப்போ கடுமையான ஒரு நோய் அல்லது அவருடைய கண்டிஷன் பலவீனம் அடைந்து கொண்டு வருவது, இப்படியாக அவருடைய நிலையில் மரணத்திற்கான அடையாளங்கள் தெரியுமாக இருந்தால் அவர் தன்னுடைய வசியத்தை செய்ய வேண்டும். எப்போது வசியத் செய்ய வேண்டும் என்றால் இன் தரக ஹைரன், ஹைரை விட்டு சென்றால் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். ஹைர் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே பொருளாதாரத்தை தான் நாடப்படுகிறது. ஹைர் என்பதன் மூலம் பொருளாதாரம் நாடப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இன்னல் இன்சான லிஹுப்பில் ஹைரி லஷதீத், இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நிச்சயமாக மனிதன் ஹைரின் மீது கடுமையான ஆசை உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்கிறார். இப்போ இங்கே பொதுவாக எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் சுட்டி காட்டுவதனால் ஹைர் என்பதன் மூலம் இங்கே நன்மை என்கிற கருத்து நாடப்படுவதில்லை. மாறாக இங்கே ஹைர் என்பதன் மூலம் பொருளாதாரம்தான் நாடப்படுகிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹும் இன் தரக ஹைரன், அவர் பொருளாதாரத்தை விட்டு சென்றால் அவர் வசியச் செய்வது கட்டாயமாகிறது என்பதை வலியுறுத்துகிறார். பொருளாதாரத்திலும் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், அதிகமான பொருளாதாரத்தை விட்டு சென்றால், அதிகமான பொருளாதாரத்தை விட்டு சென்றால். ஏனென்றால் குறைந்த அளவு பொருளாதாரத்தை விட்டு செல்கிற ஒருவர் வசியச் செய்கிற போது அதனால் வாரிசுகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னக அன் ததர வரசதக அக்னியா ஹைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்னாஸ். உன்னுடைய வாரிசுகள் நீ மௌத்தாகும் போது அவர்களை நீ செல்வந்தர்களாக விட்டு செல்வதே சிறந்தது. அவர்களை ஏழைகளாக மற்றவர்களிடம் கை நீட்டக்கூடிய நிலையில் நீ விட்டு செல்வதை விட அவர்களை செல்வந்தர்களாக நீ விட்டு செல்வதே சிறந்தது என்று சொன்னார்கள். இப்போ ஓரளவு பொருளாதாரத்தை விட்டு செல்லக்கூடியவர் வசியத்தின் பக்கம் செல்லாமல் இருப்பது சிறந்ததாகும். இப்போ அதிகமான பொருளாதாரத்தை விட்டு செல்லக்கூடிய ஒருவர் வசியச் செய்வது வலியுறுத்தப்படுகிறது. யாருக்கு வசியச் செய்வது? லில் வாலிதைனி வல் அக்ரபீன், பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் ஆகும். பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும். அந்த வசியத்தும் பில் மஅரூஃப், நல்ல முறையில் இருக்க வேண்டும். நல்ல முறையில் என்றால் மார்க்கம் வழிகாட்டிய முறையில் அந்த வசியத் இருக்க வேண்டும் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் ஒருவர் மரணத் தருவாயில் இருக்கும்போது, மரணத் தருவாய் என்று சொன்னால் உயிர் தொண்டைக்குழியை அடைகிற நிலை அல்ல, மரணத்திற்குரிய அடையாளங்கள் ஓரளவு அவர்களை தென்படுகிற நிலையில் அவர் இருக்கும்போது அவர் வசியச் செய்வது, பெற்றோருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் வசியச் செய்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வசனம் வசியத்தை வலியுறுத்தி கொண்டு கடைசி வரைக்கும் ஒரு அமுல் செய்யப்பட வேண்டிய ஒரு வசனமாக இருக்கிறதா, அல்லது இந்த வசனம் மாற்றப்பட்ட ஒரு மன்சூஹான வசனமாக இருக்கிறதா என்பதிலே அறிஞர் பெருமக்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் மாற்றப்பட்ட வசனமாகும். உங்களுக்கு தெரியும், நாசிஹ் மன்சூஹ் என்கிற ஒரு முறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறது. நாசிஹ் என்றால் ஏற்கனவே இருக்கிற ஒரு சட்டத்தை புதிய ஒரு வசனத்தின் மூலம் அல்லது ஹதீஸின் மூலம் மாற்றுவது நாசிஹ். அப்போ புதிதாக வந்தது நாசிஹ், ஏற்கனவே இருந்து மாற்றப்பட்ட சட்டம் மன்சூஹ். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். நாசிஹ் மன்சூஹ் என்று வகுப்புகளில், பயான்களில், புத்தகங்களிலே நீங்கள் படிக்கிற போது அதனுடைய அர்த்தம், மன்சூஹ் என்றால் முதலில் இருந்து மாற்றப்பட்ட சட்டம், நாசிஹ் என்றால் பின்னால் வந்து மாற்றியது. இப்போ ஏற்கனவே சூரத்துல் பக்ராவிலே கிபிலாவுடைய விஷயம் நாம் விரிவாக பார்த்த ஒன்று. ஆரம்பத்தில் மதீனாவுக்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை கிப்லாவாக ஆக்கித்தான் தொழுது கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்களுக்கு கஅபத்துல்லாவை கிப்லாவாக ஆக்குமாறு வஹி வருகிறது. பைத்துல் முகத்தஸ் கிபிலாவாக இருந்த அந்த சட்டம் மன்சூஹாக மாறுகிறது. கஅபத்துல்லாவை நோக்க வேண்டும் என்று வந்த அந்த வசனம் நாசிஹ் என்கிற நிலையை பெறுகிறது. அந்த அடிப்படையில் இந்த வசனம் 180வது வசனம் மன்சூஹான ஒரு வசனம், மாற்றப்பட்ட ஒரு வசனம் என்கிற கருத்தை பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்ப நாசிஹ் எது? பொதுவாக ஒன்று மன்சூஹ் என்று சொன்னால் அதற்கு ஒரு நாசிஹ் தேவை, மாற்றியது தேவை. இப்போ மாற்றியது எது என்பதை சொல்லும்போது சூரத்து நிசாவிலே வரக்கூடிய 11வது வசனம், யூசிக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன் என்ற அந்த வாரிசுரிமைகளை பற்றி பேசக்கூடிய அந்த வசனம் இந்த வசனத்தை மாற்றியது என்று அதிகமான உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் சிலர் சொல்கிறார்கள், இல்லை, இந்த வசனம் மாற்றப்படவில்லை, இது முஹ்கமான வசனம், மாற்றப்படாத அமுல் செய்ய வேண்டிய ஒரு வசனம் என்ற கருத்தை சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்ப இது கருத்து வேறுபாட்டுக்குரிய ஒரு விஷயமாகும். இதிலே எது மிகவும் வலுவானது என்று நாம் பார்க்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பின்னால் வந்த அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இதிலே இரண்டாவது கருத்து தான் வலுவானது. இந்த வசனம் மாற்றப்படவில்லை, இதனுடைய சட்டம் அமுல்படுத்துவதற்குரிய முஹ்கமான நிலையில் காணப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக உங்களுக்கு தெரியும், வாரிசுரிமை சட்டம் என்பது இஸ்லாத்தில் மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். அந்த சூரத்து நிசாவினுடைய 11வது வசனத்திலிருந்து அல்லாஹ் யூசிக்கும் உல்லாஹு ஃபியா உலாதிக்கும் என்று சொல்லி வாரிசுரிமை சட்டத்தை மிக விபரமாக அதிலே விளக்குகிறார். இப்போ அதிலே நாம் பார்க்கும்போது ஒருவர் மரணித்தால் அவருடைய சொத்திலிருந்து பங்கு பெறுகிற உரிமையை அவருடைய உறவுகளில் சுமார் 25 நபர்கள் பெறுவதற்கு தகுதி பெறுகிறார்கள். 25 பேரும் சேம் டைம் பெறுவார்கள் என்பது அர்த்தம் அல்ல. ஆனால் பொதுவாக அவருடைய சொத்திலிருந்து சொத்து பெற தகுதியான நிலையில் 25 பேர் இருப்பார்கள். ஒருவர் இல்லாவிட்டால் மற்றவருக்கு கிடைக்கும். உதாரணமாக சொத்து பெறுகிற அந்த லிஸ்டில் தந்தை வருகிறார். மூத்தானவருடைய தந்தைக்கு சொத்து, மகனுடைய சொத்திலிருந்து, மூத்தான மகனுடைய சொத்திலிருந்து பங்கு இருக்கிறது. அதே போல தந்தையின் தந்தைக்கும் பங்கு இருக்கிறது. ஆனால் தந்தைக்கும் தந்தையுடைய தந்தைக்கும் சேம் டைம் கிடைக்காது. தந்தை இல்லாத நேரத்தில் தந்தையினுடைய தந்தைக்கு கிடைக்கும். தந்தை இல்லாத நேரத்தில் தந்தைக்கு கிடைக்கிற அளவுக்கு தந்தையினுடைய தந்தை பாட்டனுக்கு கிடைக்கும். அதே போல ஒருவர் மௌத்தானால் அவருடைய சொத்திலிருந்து அவருடைய மகனுக்கு பங்கிருக்கிறது, மகனுடைய மகனுக்கும் பங்கிருக்கிறது. ஆனால் மகன் இருந்தால் மகனுடைய மகனுக்கு கிடைக்காது, பேரனுக்கு கிடைக்காது. மகன் இல்லாத பட்சத்தில் தான் பேரனுக்கு கிடைக்கும். இப்படியாக சுமார் 25 உறவினர்கள் ஒருவருடைய சொத்திலிருந்து பங்கு பெற தகுதியுடையவர்களாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. இப்ப இந்த வாரிசுகள், அப்ப பொதுவாக வாரிஸ் என்கிற ஒரு சொல் நம்முடைய சமுதாயத்தில் புழக்கத்தில் இருக்கிறது. வாரிசு என்று சொன்னால் நம்முடைய பார்வையில் நம்முடைய பிள்ளைகள் என்பதுதான் அர்த்தமாகும். ஆனால் அப்படி அல்லது, தவறு. வாரிசு என்பது இந்த 25 பேரையும் குறிக்கும். இன்ஷா அல்லாஹ் சூரத்து நிசா படிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தால் நாம் பார்க்கலாம். அல்லது அது தொடர்பாக ஏற்கனவே நாம் நடத்திய சில வகுப்புகள் யூடியூபிலே காணப்படுகின்றன. அதை நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ வாரிசுகள் என்பவர்கள் ஒருவருடைய சொத்திலிருந்து பங்கு பெற தகுதியான அத்தனை பேரும் வாரிசுகள். இதையும் நீங்கள் கவனமாக உங்களுடைய சிந்தனைகளில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா வசியத லிவாரிஸ், லா வசியத லிவாரிஸ், வாரிசாக இருக்கிற ஒருவருக்கு வசியத் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். அப்ப சொத்து பெற தகுதியான நிலையில் இருக்கிற அந்த 25 பேரில் யாருக்கும் நாம் வசியத் செய்ய முடியாது. அதாவது மரணப்படுக்கையில் இருக்கும் போதோ அல்லது அதற்கு முதலோ நம்முடைய சொத்திலிருந்து ஒரு பகுதியை அவர்களுக்கு நாம் வசியச் செய்வது கூடாது. இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்தில் தான் உலமாக்கள் அப்ப இந்த வசனம் மாற்றப்பட்டது என்ற செய்தியை சொல்கிறார்கள். ஏன் மாற்றப்பட்டது என்றால், வாசியத் வாரிசுகளுக்கு இல்லை, அப்ப பெற்றோர் வாரிசுகள், மாற்று கருத்தில்லாமல் பெற்றோர் தாயும் தந்தையும் வாரிசுகள். எனவே இந்த வசனம் பெற்றோருக்கு வசியச் செய்ய சொல்லுகிறது. எனவே இந்த வசனம் மாற்றப்பட்டு விட்டது என்று அந்த கருத்தை அதிகமான அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இதை எப்படி புரிய வேண்டும் என்றால், இது மாற்றப்படாத முஹ்கமான வசனம் என்கிற நிலையில் இதை நாம் எப்படி புரிய வேண்டும் என்றால், அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இங்கே பெற்றோருக்கும் நெருக்கமான உறவினர்களுக்கும் வசியச் செய்யுமாறு சொல்லப்படுகிறது. பெற்றோருக்கும் நெருக்கமான உறவினர்களுக்கும் வசியச் செய்யுமாறு சொல்லப்படுகிறது. அப்ப பெற்றோர் வாரிசுகளாக வருகிறார்கள். நெருக்கமான உறவுகளை நம்ம புரிந்து கொள்ள முடியும். நெருக்கமான உறவுகள் என்று சொல்லும்போது இந்த வாரிசு என்கிற பட்டியலுக்குள் வராத நெருக்கமான உறவுகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வாரிசு என்கிற அந்த லிஸ்டுக்குள் வராத நிறைய நெருக்கமான உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வசியச் செய்யலாம். அதே நேரத்தில் பெற்றோர் வாரிசுகள், அவர்களுக்கு எப்படி நாம் வசியச் செய்வது என்று கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கு வாரிசாக இருக்கிற ஒருவருக்கு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மூன்று சந்தர்ப்பங்களில் வராசத் கிடைக்காது, இருசிலிருந்து பங்கு கிடைக்காது. அனந்தர சொத்து மூன்று சந்தர்ப்பங்களில் இந்த 25 பேருக்கும் கிடைக்காது. அந்த மூன்று சந்தர்ப்பங்களில் ஒன்று அடிமையாக இருப்பது. இப்போ மகன் சுதந்திரமானவராக இருக்கிறார், தந்தை அடிமையாக இருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த தந்தைக்கு சொத்திலிருந்து பங்கு கிடைக்காது. இரண்டாவதாக மதம் வேறுபடுவது, மார்க்கம் வேறுபடுவது. மகன் முஸ்லிமாக இருக்கிறார், தந்தை முஸ்லிம் அல்லாதவராக இருக்கிறார். இந்த நேரத்தில் தந்தைக்கு வாரிசிலிருந்து, அதாவது இருசிலிருந்து பங்கு கிடைக்காது. இருசிலிருந்தால் அந்த சொத்திலிருந்து பங்கு கிடைக்காது. மூன்றாவதாக கொலை செய்வது. மகனை தந்தை கொலை செய்து விட்டார். ரெண்டு பேரும் முஸ்லிம் தான். ஆனால் தந்தை மகனை கொலை செய்திருக்கிறார். இப்ப தந்தை மகனை கொலை செய்திருக்கும் போது இந்த மகனுடைய சொத்திலிருந்து தந்தைக்கு கிடைக்காது. இந்த மூன்று நிலைகளும் விதிவிலக்கான நிலைகளாகும். இப்போ உலமாக்கள் சொல்லுகிறார்கள், வாரிசுகள் இல்லாத நெருங்கிய உறவினர்கள் இந்த மூன்று சந்தர்ப்பங்களில் பெற்றோர் இவர்களுக்கு சொத்து கிடைக்காது என்கிற காரணத்தினால் ஒருவரிடம் நல்ல பரக்கத்தாக பொருளாதாரம் இருக்கிறது என்றால் அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவர் மரணத்தின் அடையாளங்கள் அவருக்கு தென்படும் போது அவர் தன்னுடைய சொத்திலிருந்து இவர்களுக்கு வசியச் செய்வது என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை இந்த இரண்டாவது கருத்தை சொல்லக்கூடிய, அதாவது இது முஹ்கமான வசனம், மன்சூஹானது அல்ல என்கிற நிலையில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் வசியச் செய்வது வாஜிபா என்று கேட்டால் அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி அது வாஜிப் அல்ல, முஸ்தஹப்பானது என்கிற கருத்தை அதிகமான உலமாக்கள் சொல்கிறார்கள். ஆனால் சில உலமாக்கள் அது வாஜிப் என்கிறார்கள் இந்த குர்ஆன் வசனத்தை ஆதாரம் காட்டி. இந்த இடத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான படிப்பினை அல்லது விஷயம் என்னவென்றால், நம்முடைய நெருங்கிய உறவினர்களில் அனந்தரம் பெற அனந்தர அந்த உரிமை இல்லாத நிலையில் இருக்கிற உறவினர்களுக்கும் சில நேரங்களில் நாம் குறிப்பிட்டது போல் அந்த மூன்று நிலைகளில் நம்முடைய பெற்றோர் வாரிசு சொத்தை பெற தகுதி இல்லாமல் இருக்கிற நிலையில் அவர்களுக்கு நாம் பொருளாதார வசதியோடு இருந்தால் மூத்தாகிற அந்த நிலையில் நாம் வசியச் செய்வது சிறந்தது என்ற ஒரு மிக முக்கியமான பாடத்தை இந்த வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். என்றால் மூத்தானத்துக்கு பிறகு நம்முடைய சொத்திலிருந்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் வாரிசுகள் அதை அவர்களுக்கு இடையில் மார்க்கம் சொல்லுகிற முறையில் பிரித்தெடுத்துக் கொள்கிற போது இவர்களுக்கு எதுவும் கிடைக்காமல் போய்விடும். எனவே அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அடுத்ததாக இந்த வசனம் பெற்றோருடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துவதை நாம் புரியலாம். அதே போல நாம் நம்முடைய நெருங்கிய உறவினர்களை பேண வேண்டும் என்கிற விஷயமும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கலாம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 181வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒருவர் மரணப்படுக்கையிலே இருக்கும்போது வசியச் செய்கிறார். உதாரணமாக என்னுடைய வாரிசு இல்லாத ஒரு உறவினர் எனக்கு இருக்கிறார். என்னுடைய வாரிசு இல்லாத ஒரு உறவினர், உதாரணமாக என்னுடைய தாயின் சகோதரர் ஒருவர் இருக்கிறார். என்னுடைய தாயின் சகோதரர் ஒருவர் இருக்கிறார். அவர் வாரிசு கிடையாது. என்னுடைய தாயின் சகோதரர் எனக்கு வாரிசு கிடையாது. இப்போ இவருக்கு நான் வசியச் செய்ய விரும்புகிறேன். மரணப்படுக்கையில் இருக்கிறேன். அவருக்கு நான் என்னுடைய பொருளாதாரத்திலிருந்து ஒரு பகுதியை வசியச் செய்கிறேன். அப்படி வசியச் செய்யும் போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ நான் உதாரணமாக யாருக்காவது வசியச் செய்வதாக இருந்தால், அது என்னுடைய பெற்றோர் மூன்று நிலையில் உள்ள பெற்றோராக இருக்கலாம், அல்லது வாரிசாக வர முடியாத என்னுடைய உறவினராக இருக்கலாம், அல்லது பொதுவான மக்களாக கூட இருக்கலாம். அது ஒரு மதரசா அல்லது பள்ளிவாசல் போன்ற நிறுவனங்களாக கூட இருக்கலாம். அப்படி நான் வசியச் செய்யும் போது என்னுடைய பொருளாதாரத்தில் நான் 1/3 அல்லது அதற்கு குறைந்த பகுதியைத்தான் வசியச் செய்ய வேண்டும். இதுவும் முக்கியமான ஒரு பாயிண்ட். 1/3 அல்லது அதற்கு குறைந்த அளவு. 1/3 விட அதிகமாக வசியச் செய்வது கூடாது. என்றால் நம்முடைய வாரிசுகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதைத்தான் பில் மாரூஃப் என்கிற சொல்லின் மூலம் நாடப்படுவதாக தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார். இப்போ உதாரணமாக அப்போ என்னுடைய தாயின் சகோதரர், அவருக்கு நான் வசியச் செய்கிறேன். என்னுடைய சொத்திலிருந்து 1/4 பகுதியை நான் வசியச் செய்கிறேன். என்னுடைய தாயின் சகோதரருக்கு என்னுடைய சொத்திலிருந்து 1/4 பகுதியை நான் வசியச் செய்கிறேன். இதை என்னுடைய வாரிசுகள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் மூத்தாகிவிட்டேன். இப்போது மூத்தான பிறகு அவர்கள் அந்த பகுதியை மாற்றுகிறார்கள். நான் 1/4 என்று சொன்னதை அவர்கள் 1/8 அல்லது 1/10 மாற்றுகிறார்கள். இப்படி மாற்றுவது கூடாது. இது பாவமாகும். இது தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான் என்றால், இப்படி நான் வசியச் செய்துவிட்டு மூத்தான பிறகு யாராவது என்னுடைய அந்த வசியத்தை மாற்றினால் ஃபஇன்னமா இஸ்முஹு அலல்லதீன யுபத்திலூனஹு, பாவம் என்பது மாற்றியவர்களுக்கு கிடைக்குமே தவிர மௌத்தான எனக்கு பாவம் அல்ல என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். இதுவும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வசனமாக காணப்படுகிறது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதாவது, நம்ம ஒரு நல்ல விஷயத்திற்காக ஏற்பாடு செய்து விட்டு மூத்தாகிறோம், நம்முடைய வாரிசுகள் அதை மாற்றுகிறார்கள் என்றால் நம்முடைய நீயத்திற்கு நமக்கு கூலி கிடைக்கும். பின்னால் உள்ளவர்கள் செய்கிற மோசடிகளுக்கும் பாவங்களுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை என்கிற ஒரு முக்கியமான தகவலும் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தரப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ நம்ம வசியத் செய்து விட்டோம், அந்த வசியத்தை சிலர் மாற்றுகிறார்கள் என்றால் அல்லது வசியத் செய்பவரிடம் அநீதியோ பாவமோ ஏற்படும் என்று யாராவது அஞ்சினால் அவர்கள் அதற்குள் தலையிட்டு அதை சீர் செய்வது என்பதும் இங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் 182வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. இப்போ இதிலே 181வது வசனத்திலே இன்னல்லாஹ சமீஉன் அலீம் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். அதாவது வசியத் செய்தவருடைய வசியத்தை மாற்றுவது குற்றம், பாவம் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னல்லாஹ சமீஉன் அலீம், நீங்கள் செய்யக்கூடியவற்றை, நீங்கள் பேசக்கூடியவற்றை அல்லாஹ் செவிமடுக்கக்கூடியவனாகவும் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அதே போல 182வது வசனத்தில் ஃபமன் ஹாஃப மின் மூசின் ஜனஃபன், வசியத் செய்பவரிடம் அநீதியையோ பாவத்தையோ எவரேனும் அஞ்சி சம்பந்தப்பட்ட அவர்களுக்கிடையே வசியத்தை சீர் செய்து சமாதானம் செய்தால் அவர்கள் மீது குற்றமில்லை என்று சொல்லிவிட்டு இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் கஃபூராக ரஹீமாக இருக்கிறான், பாவங்களை அதிகமாக மன்னித்து மறைப்பவனாகவும் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்கிற அவனுடைய பெயர்களை இங்கே சொல்லுகிறார். இந்த இடத்திலே இந்த இரண்டு வசனங்களுடைய இறுதியிலும் அல்லாஹுடைய 4 பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உண்மையிலே ஒரு மனிதன் அல்லாஹுவை ஈமான் கொண்ட நிலையில் மனம் விரும்பி அவனுடைய அமல்களை அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நிர்பந்தமாக அதை அவன் செய்யக்கூடாது. அல்லாஹுவை சரியாக புரியும் போது, அல்லாஹுவை பற்றி சரியாக அவன் அறிந்து கொள்ளும் போது அவனிடத்தில் இயல்பாக இது வரும். எனவேதான் உலமாக்கள் ஒரு அமலை செய்கிற போது 3 அடிப்படைகள் அந்த அமலிலே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒன்று மஹப்பா, இரண்டாவது ஹவுஃப், மூன்றாவது ரஜா. மஹப்பா என்றால் அல்லாஹுவை நேசித்து ஒரு அமலை செய்வது. ஹவுஃப் என்றால் அல்லாஹுவை பயந்த நிலையில் ஒரு அமலை நாம் செய்வது.
ரஜா என்றால் அல்லாஹ்விடம் இருக்கிற கூலியை எதிர்பார்த்து நாம் செய்வது. இந்த மூன்றும் ஒவ்வொரு அமலிலும் சேர்ந்திருக்க வேண்டும். இதை இந்த வசனங்களின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துவதை நாம் காணலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 180, 81, 82 ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் ஒருவர் தன்னுடைய மரணம் நெருங்குகிற போது செய்ய வேண்டிய வசியத்தை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இதை நாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயற்பட நாம் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.